நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 8 முதல் 14 தேதி வரைக்கும் சொல்ல இருக்கோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை 12 ராசிகளுக்கும் வழங்க இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்போது நாம் கும்ப ராசி பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது சனி பகவான் மகரத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார். ராசிநாதன் 12ல் இருக்கிறது சிறப்பு தான், இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பது சிறப்பல்ல. அப்போ ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பட் இருந்தாலும் இரண்டாம் இடத்துல குரு பகவான் 2க்கும் 11க்கும் உடையவர் 2இல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். அவரும் வக்ரகதியில் தான் இருக்கிறார். பண வருவாய் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரம் அப்படின்னு இருந்தாலே இப்போ அந்த வக்ரம் உங்களுக்கு ரெட்டிப்பு பலனை தரக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பொருளாதார சுபீட்சம் இருக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். அல்ல இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்லலாம். நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். வீடு இல்லாதவங்க, மனை இல்லாதவங்க, இல்லை வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இப்படி ஃப்ளாட் வாங்கணும், உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தில் செவ்வாய் பூமிகாரகன், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக்கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. நாலாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். குரு பார்வையில் இருக்கிறார். இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏதோ ஒரு வண்டியை மாற்றிக்க பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் ஏதோ உங்களுக்கு செலவினங்கள், ஒரு பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசையா சொத்துக்கள் மூலம் கூட சிலருக்கு செலவினங்கள் ஏற்படலாம்.
பெண்களால் செலவினங்கள் ஏற்படலாம், பெண்கள் விரோதமாக மாறலாம். இப்படி சுக்கிரன் இல்லையா, சுக்கிரனுடைய காரகத்துவம் உடைய அன்பர்களுக்கும், அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எதிர்ப்புகள் வலுக்கும், சான்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் அது அவங்க கையை விட்டு நழுவி வேற ஒருத்தருக்கு போயிடும். அப்படி ஒரு நிலை வரும். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. ஆனால் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது நல்லதுதான். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் அது குறையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்து அதிபதி 6க்கு வந்துட்டார். அப்போ உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியே உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, விரோதமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அஞ்சாம் இடத்து அதிபதி 7ல் இருக்கிறார். அப்போது இளஞ்சிட்டுக்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது லவ்க்கும் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிப்பார்கள், அதில் வெற்றி பெறவும் செய்வார்கள். அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது பட்டங்க, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. ஏன்னா உங்களுக்கு வயசு முதிர்ந்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க தேக ஆரோக்கியம் இப்போது சிறப்பாக இருந்து எழுந்து நடமாட துவங்குவார்கள். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் உங்கள் வாழ்க்கை துணையால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட், வருமானம், பண வரவு, பொருள் வரவு, ஆதாயம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தந்தையுடைய சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதுவும் வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. எல்லா தாஸ்தாவேஜுக்களும் சரியாக எடுத்துக்கிட்டு போங்க. இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பாக்கிய குறைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். செவ்வாயும் பார்க்கிறார். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலை. மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடத்த அதிபதி 2இல் இருக்கிறதால பணவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம்தான். நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள்.
SRI KUBERUN TVயை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.